குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதினெட்டு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி முப்பத்தெட்டு நிமிடம். திதி இன்று மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை அவிட்டம், பின்பு சதயம். நாமயோகம் இன்று அதிகாலை நான்கு மணி எட்டு நிமிடம் வரை அர்ஷனம், பின்பு வஜ்ரம். கரணம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை தைத்துள கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய தினம் ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னா, பணம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாது, பணம் இல்லாவிட்டால் யாருக்கும் உன்னை தெரியாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. பணம் இருந்தால் உன்னை உனக்கு தெரியாது, பணம் இல்லாவிட்டால் யாருக்கும் உன்னை தெரியாது. இதுதான் உண்மை, உலக இயல்பு இதுதான். அதனால இப்போ வருகின்ற காலம் பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைய பிரச்சனைகள் உருவாகும். அதே மாதிரி நோய் நொடி அதிகமாகக்கூடிய ஒரு தன்மை இருக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு. அதனால் பணத்தை சேர்த்து வச்சுக்கோங்க, தேவையில்லாமல் செலவு செய்யாதீங்க. ஆடம்பர செலவு தேவையில்லை, அத்தியாவசிய செலவு மட்டும் செய்யுங்க, பணத்தை சேமிங்க. ஏன்னா வருகின்ற காலம் அந்த மாதிரி. காரணம் என்ன அப்படின்னா, ஒன்று நிறைய மழை வந்து பயிரெல்லாம் அழியக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்தது வெயில் காலம் வரும்போது பஞ்சம், பசி, பட்னி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை நான் அப்புறமா ஒரு தனி பதிவில் போடுறேன், அப்பப்போ கேட்டு தெரிஞ்சுங்க எதனால் இது வரப்போகுது, எந்த கிரகத்தால் இது ஏற்பட போகுது அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்பொழுது சொல்கிற விஷயத்தை கேட்டுக்கோங்க. சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மார்கழி மாதம் இரண்டாம் நாள் மார்கழி திங்கள் மதி நிறைந்த நாள் அப்படின்னு நம்ம வந்து ஆண்டாளுடைய பாசுரத்தை நம்ம வந்து பாடுவோம். தினந்தோறும் சிவாலயம் சென்று திருவெம்பாவை திருப்பாவை படியுங்கள், ரொம்ப சிறப்பு. உங்க வீட்டு பக்கத்துல எந்த சின்ன கோவில் இருந்தா கூட சரி, போயிட்டு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தில் யார் ஒருவர் இந்த முப்பது நாட்களும் சென்று வழிபாடு செய்கிறார்களோ, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம். எதை நோக்கி நம்ம வந்து பயணம் செய்யறோமோ அதை சென்று அடையிறோம் இல்லையா, அதே போலதான் இதுவும். சரிங்களா? இப்ப நம்ம கோச்சாரத்தை பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், புதன், புதன் வக்ரம் பெற்று இருக்கிறார். கும்பத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கார் மாந்தியோடு இணைந்து. கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சுக்கிர பகவான், விருட்சிகத்தில் அங்காரக பகவான். இன்றைக்கு நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இன்று கொண்டு செல்லக்கூடிய பொருள், ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, அதில் கஸ்தூரி மஞ்சள் ஒன்று வைங்க, அது கூட பச்சை கற்பூரம் அஞ்சு ஏலக்காய் மட்டும் வச்சு கொண்டு போங்க. அதை அத்தனையும் நீங்கள் சேர்த்து வச்சு ஒரு டப்பாவில் போட்டு வச்சு அதை அப்படியே அரைச்சி தூபம் போடும்போது அந்த தூப பொடியில் கலந்து போடுங்க, மிக சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது மணமாகாத ஆண்கள் பெண்கள் இந்த மார்கழி மாதத்துல இந்திராணி காயத்ரி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதை யார் ஒருவர் இந்த மார்கழி மாதத்தில் சொல்கிறார்களோ, இது முக்கியமா வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வழிபட்டால் நன்மை, சீக்கிரமா வந்து திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. இது என்ன அப்படின்னா, இந்திரனின் அம்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய கற்பக மலர்களை கூந்தலில் சூடியவள், யானை இவளது வாகனம், சொத்து சுகம் தருபவர், தன்னை வழிபடுபவர்களின் உயிரை காப்பவள், அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து தருவதில் மிகவும் தலை சிறந்தவள். அதே போல ஒருத்தருடைய வாழ்க்கையில கணவன் மனைவியினுடைய சுகத்தை தருபவள். மணமாகாத ஆண்கள் இவளை வழிபட்டால் அவர்கள் மிக சிறந்த மனைவியையும், கன்னி பெண்கள் இவளை வழிபட்டால் மிக பொருத்தமான கணவனையும் அடைவார்கள். அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் இந்த மந்திரத்தை சொல்லும் போது அவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தை மாதம் வரும்போது திருமணம் நடக்கும்.
அதே மாதிரி இந்திரனின் சக்தியான இவள் ரத்ன மகூடம் தரித்தவள், பொன்னிறமேனி உடையவள், நாற்கரத்தினால் சக்தி ஆயுதமும் வஜ்ராயுதமும் தாங்கி அபயகரம் காட்டுவாள், சத்ரு பயம் போக்குபவள், மகேந்திரி என்ற பெயரையும் கொண்டவள். இதுக்கு மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் இருபத்தி ஓரு முறை நாற்பத்தெட்டு நாட்கள் இதை பாராயணம் செய்யுங்கள். ரொம்ப சின்ன மந்திரம் தான், காயத்ரி மந்திரம் தான் இது, ரொம்ப பெருசுலாம் கிடையாது. ஓம் சியாம வர்ணாயை வித்மகே வஜ்ரஹஸ்தாயை தீமகி தன்னோ ஐந்திரி பிரசோதயாத். இதுதான் மந்திரம். இன்னொரு முறை சொல்றேன், இதை நீங்க எழுதி கூட வச்சுக்கோங்க, இல்லை ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம், இது வந்து திருமணமாகாத ஆண்களும் திருமணமாகாத பெண்களும் தினந்தோறும் சொல்லி வந்தால் நிச்சயமாக திருமணம் நடக்கும். ஓம் சியாம வர்ணாயை வித்மகே வஜ்ர ஹஸ்தாயை தீமகி தன்னோ ஐந்திரி பிரசோதயாத். இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை தினமும் சொல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த தமிழ் மாதத்துல இந்த மார்கழி மாதம் ரொம்ப சிறப்பான மாதம். இதை நிறைய பேர் பீடை மாதம்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே இது பீடை மாதம் இல்லை, நல்ல மாதம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதத்துல நிறைய விசேஷங்கள், க கடவுளுக்கு உகந்த விசேஷங்கள் நிறைய இருக்கு. அதனால வைகுண்ட ஏகாதசி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேற்றைய தினம், இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பூஜை. இந்த பிள்ளையார் இது பண்ணுவாங்க. நான் இந்த காரைக்குடி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் பூஜை பண்ணுவாங்க. அதனால நிறைய விசேஷங்கள், இதை செய்யுங்க, உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உயர் பதவியில் இருப்பவர்களின் அறிமுகம் ஏற்படும். இழுபறியான வேலையெல்லாம் செய்து முடிப்பீங்க. ஒப்பந்தங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகி நன்மை நடக்கும். இரவு நேர பயணங்கள் போது சில மாற்றங்கள் ஏற்படலாம். இரவு நேர வேலை செய்பவர்களுக்கு கூட சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உத்தியோகத்தில் நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீங்க. மனதளவில் புத்துணர்ச்சி ஏற்படும். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு புத்துணர்ச்சியான ஒரு நாளாக இனி இன்றைய தினம் இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு சிறு சிறு வாய்ப்புகளிலும் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக இருக்கும். உறவினர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். நெருக்கமானவர்களின் தேவைகளுக்காக சிலரின் உதவிகளை தேடக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. சுபகாரிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தில் லாபங்கள் மேம்படும். உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் படிப்படியாக குறையும். அதே போல இன்றைய தினம் உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இன்றைய நாள் அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, மிக சிறப்பாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய வேறுபாடுகள் ஏற்படும். அதே சமயத்துல தேவையில்லாத விஷயங்கள், மனதில் இருந்து வந்த கவலைகள்லாம் குறையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, இன்றைய நாள் சிரமங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு தன்மை இருந்தாலும் குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். இழுபறியான சில வரவுகள்லாம் மீண்டும் கிடைக்கும். எதிர்பாராத சில உதவிகள் நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். அதே போல வியாபாரத்தில் நிலுவையில இருந்து வந்த வேலையெல்லாம் முடிப்பீங்க. பண வரவு இருக்கும். மனதளவில ஒரு புதிய பாதை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. உழைப்பிற்கு உண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கும். லாபங்களும் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்றைய தினம் இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் வேறுபாடுகள்லாம் விலகும். திருவாதிரை நட்சத்திரக்கார மாற்றமான ஒரு நாளாக இருக்கு. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் கூடும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்கள் இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பொறுமை தேவை. சந்திராசிரமம் இருக்கிறதுனால தேவையில்லாத பிரச்சனைகள் தலையிட வேண்டாம். உங்கள் மீது விமர்சனங்கள்லாம் ஏற்படும். உடனிருப்பவர்களை அனுசரித்து செல்லுங்கள். சில முடிவுகள்ல அனுபவம் உங்களுக்கு கை கொடுக்கும். வியாபாரம் சார்ந்த ரகசியங்களை வெளியில் சொல்ல வேண்டாம். அதுல ஒரு கவனம் தேவை. புதிய துறையில சிந்தித்து செயல்படுங்கள்.
உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் சொல்லுவதை குறைத்து கொள்ளுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் பொறுமை தேவை. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதுவும் ஆஸ் அரச மரத்தடியில இருக்கக்கூடிய விநாயகருக்கு உடைத்தால் இன்னும் சிறப்பு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிசயன் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் கிளிப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் விமர்சனங்கள்லாம் விலகும். பூசம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு சந்திராசம் இருக்கு. அதே மாதிரி ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, மனதளவில் புதிய தன்னம்பிக்கை ஏற்படும். பிள்ளைகள் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தை சாதகமாக உங்களுக்கு முடியும். புதிய நபர்களின் அறிமுகம் மாற்றத்தை ஏற்படுத்தும். வேலை ஆட்களை நியமனம் செய்வதற்கான எண்ணங்கள் மேலோங்கும். சக ஊழியர்களும் ஆதரவாக இருப்பார்கள். கணவன் மனைவிடையே புரிதல் இருக்கும். ஆரோக்கியத்தை மட்டும் பார்த்துக்க வேண்டியது அவசியம். அதே சமயத்துல தேவையற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. இருந்தாலும் இன்றைய நாள் நன்மைகள் பல நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிசய இசை வடகிழக்கு திசை, அதிசயன ஐந்தாமின் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உதவிகரம் இன்னைக்கு கிடைக்கும். மனசுல ஒரு தெளிவு ஏற்படும். வெளியூரிலிருந்து நல்ல செய்திகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். வெளி வட்டாரங்களில் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். போட்டி விஷயத்தில் ஆர்வங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். எதிர்பார்த்த உதவிகள்லாம் சாதகமாக அமையக்கூடிய ஒரு தன்மை. சவாலான வேலையை கூட சாமர்த்தியமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தன்மை இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு உதவி நிறைந்த நாளாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்தல், புரிதல், கோபத்தை கட்டுப்படுத்துதல் இது முக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு இன்னைக்கு அதிகரிக்கும்.
சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் சாதகமாக அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சிறு சிறு காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட்டாலும் மாலை வேலைக்கு பிறகு எல்லாமே உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அதே மாதிரி வண்டி வாகன வசதிகள் மேம்படும். எதில் ஒரு எந்த ஒரு விஷயத்திலும் பண விஷயத்தில் சிக்கனமாக இருங்க. புதிய தொழில் சார்ந்த தேடல் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்துவதில் கவனம் தேவை. பிள்ளைகள் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். சிற்றின்பம் தொடர்பான விஷயத்துல ஆர்வம் அதிகரிக்கும். உடல் தோற்ற பொலிவு மேம்படும். சுபகாரியங்கள் தொடர்பான எண்ணங்கள்லாம் ஈடேறக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இன்றைய நாள் ஆக்கம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கனமாக செயல்படக்கூடிய ஒரு தன்மை. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள்லாம் ஈடேறும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நலம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. உறவினர்களின் சந்திப்பு இன்னைக்கு ஒரு நன்மையும் மனதில் ஒரு மகிழ்ச்சியும் ஏற்படும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு உண்டாகும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் கிடைக்கும். வண்டி வாகனங்களை பழுது செய்து அதை சரி செய்யக்கூடிய ஒரு தருணம். பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். உத்தியோகத்தில் திருப்திகரமான சூழ்நிலைகள்லாம் உண்டாகும். மறைமுக தடைகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் உங்களுக்கு நலம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துக. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திப்புகள் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் அடையக்கூடிய ஒரு தன்மை. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்திகரமான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் நிறைந்த நாள். தன வரவு நன்றாக இன்னைக்கு இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான தருணங்கள் அமையும். பூர்வீக பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. மனசுல ஒரு புதிய எண்ணங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அலுவலகத்தில் உங்கள் கருத்துகளுக்கு நல்ல ஒரு மதிப்பு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்றைய நாள் ஆதாயம் நிறைந்த ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிசயன் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தீர்வு கிடைக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். கவனம் தேவை. பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப இன்னைக்கு கவனமா இருக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள மனம் விட்டு பேசுங்க, குடும்பத்தில் நன்மை நடக்கும். அதே போல இந்த நவீன மின்னணு சாதனங்கள், அதாவது வாஷிங் மிஷின், அதே மாதிரி நிறைய இந்த என்னென்ன நவீனம் இருக்கோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துலலாம் ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா மின்சாரம் என்பது தொட்டா ஷாக் அடிக்கும். அதனால இப்ப மழை காலம், அதனால ரொம்ப கவனமா இருங்க. மின்னணு சாதனத்துல ரொம்ப கவனம் தேவை. இன்னைக்கு பொருளாதாரம் குறித்த சில முடிவுகளை எடு எடுக்கக்கூடிய ஒரு தன்மை. புதிய ஆடைகளில் ஆர்வம் ஏற்படும். விலகி இருந்தவர்களாம் விரும்பி வருவார்கள். உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்புகள்லாம் மீண்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் உத்வேகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் மின்சார விஷயத்தில் கவனம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் ஆர்வத்தோடு இன்னைக்கு எதையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உத்வேகமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் இனம் புரியாத சில கவலைகள் தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. வீண் விவாதங்களில் தலையிட வேண்டாம். வாடிக்கையாளர்களிடத்தில் கனிவு தேவை. சக ஊழியர்களிடத்தில் பொறுத்து நடந்து கொள்வது மிகவும் நல்லது. மனதில் பலதரப்பட்ட சிந்தனைகள் ஏற்பட்டு விலகும். சூழ்நிலைகளை அறிந்து உங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்துங்க. வழக்கு விஷயத்தில் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவலைகள்லாம் மறையும். சதயம் நட்சத்திரக்காரர்கள் நிதானம் தேவை. புரட்டாதி நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் செலவு இருக்கும், விரயங்கள் ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருக்கணும். தன்னம்பிக்கை தேவை. குடும்பத்துல அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் உழைப்பு அதிகரிக்கும். ஆன்மீகம் தொடர்பான சிந்தனைகள் மனதில் தோன்றும். சக ஊழியர்களால் அமைதியின்மை ஏற்படும். நினைத்த சில வேலையில தாமதம் ஏற்படும். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பார்த்துக்கங்க. தன்னம்பிக்கையோட செயல்படுங்க. மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைதியின்மை ஏற்படும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
பதினோரே நாளில் உங்களின் ஏ டு இசட் பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வு. புகழ்பெற்ற கேரள மாந்திரீகம், சக்தி வாய்ந்த அரபி முஸ்லிம் மாந்திரீகம், பரிகாரம், பூஜை, பிரசன்னம் மூலமாக செய்வினை, வியாபார முடக்கம், உடல் நலக் கோளாறு, நீண்ட கால நீதிமன்ற வழக்கு போன்ற அனைத்திற்கும் நூறு சதவீதம் தீர்வு காண, அதோடு உருவேற்றிய எச்சினி குட்டியும் கிடைக்கும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் குருஜி ஞானகுரு அவர்கள்.